கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் யோகம் நிறைந்த அற்புதமான நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை பார்த்தால் முழுமையாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுவதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் வலம் வருகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள், சிக்கல்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமுமின்றி உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் குரு பகவானுடன் இணைந்து சூரியன் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது வித்யா காரகரான புதனும் அவருடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. புதன் மற்றும் சூரியன் இணைந்து மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குருவுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில நல்ல நன்மையும் லாபமும் நிறைவாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் இந்த கிரகநிலைகள் அனைத்தும் இணைந்து சப்தம பார்வையை லாபஸ்தானத்தில் பதிப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. 22ஆம் தேதிக்கு பிறகு வித்யாகரகரான புதன் யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். அதே வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் இந்த தருணத்தில் முழுமையாகவே வலம் வர போகிறாருங்க குருவுடன் இணைந்து. எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை ஜென்ம ராசிக்குள் பதிவதால் உறுதியாகவே பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் தகர்த்தெறிந்து இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு தவிடுபொடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. சரியான முறையில் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தை விலகிவிட்டார் ராசியின் அதிபதியான சனி. வாக்கியத்தின்படி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். ஏழரை சனியாக இருந்தாலும் பாதிக்கு மேல் முழுமையாக கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணங்களில் சிரமம் உறுதியாகவே குறையும். நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் அவருடன் இணைந்து மிக வலுவாக செவ்வாயும் வலம் வருகிறார். இரண்டு கிரகநிலைகள் வலுவாக சப்தமத்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ருணரோக சத்ருஸ்தானத்தில் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் பிற்பகுதியில் நுழைவதால் ஆரோக்கிய தொல்லை, கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவற்றில் நல்ல மாறுதல் கிடைக்க போகிறது. சுக்கிரனும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அதீத பலத்துடன் அமர்ந்திருப்பதால் பல பணிகளில் எளிதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2, 3, 4 ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். மிக வலுவாக உச்சபலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். குருவுடனும் இணைய போகிறார். எனவே சந்திரனின் அமைப்பால் பல காரியங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக பல சந்தர்ப்பங்கள் எளிதில் கைகூடும். இது மட்டுமல்லாது நம்மளிடம் இருக்கக்கூடிய குறைகளை களைந்து முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நிறைகளை நிறைவாக மாற்றிக்கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபருக்கு எழுத படிக்க தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்துடன் தொழிற்சாலையுடன் அவருக்கு தொடர்பு ஏற்படுகிறது. அந்த தொழிற்சாலையில் செக்யூரிட்டியாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. உடனே அந்த செக்யூரிட்டியாக பணியாற்றக்கூடிய அமைப்பை பயன்படுத்தி கொண்டு அங்கு செக்யூரிட்டியாக பணியாற்றுகிறார். சில வருடங்கள் கடந்த பிறகு அங்கு தலைமை செக்யூரிட்டியாக பணியாற்றிய அந்த நபர் வேறொரு இடத்திற்கு வேறு வேலைக்கு சென்று விடுகிறார். உடனடியாக அந்த வாய்ப்பு இவருக்கு வழங்கப்படுகிறது. மகிழ்ச்சியாக செல்கிறார். அப்போது அந்த நிர்வாகத்தின் தலைவர் இவரை அழைத்து, தங்களிடம் அந்த தலைமை செக்யூரிட்டி பொறுப்பானது ஒப்படைக்கப் போகிறோம், சரியாக பார்த்து கொள்வீர்களா என்று கேட்க, நிச்சயமாக பார்த்து கொள்வேன் என்று சொல்கிறாருங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு எழுத படிக்க தெரியுமா, என்ன படித்திருக்கிறீர்கள் என்று கேட்க, எனக்கு எழுத படிக்க தெரியாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. உடனே அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்குவதானது மறுக்கப்படுகிறது. அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போனது மட்டுமல்லாது சில மாதங்களிலேயே அவருக்கு இருந்த அந்த செக்யூரிட்டி வேலையும் பறிபோகிறது. இந்த சூழலில் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி இருந்த நிலையில் வேறொரு நிறுவனம் ஒன்றில் உதவியாளர் பணிக்கான வாய்ப்பானது கிடைக்கிறது. அதை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார். அந்த நிறுவனத்தில் உதவியாளராக இணையக்கூடிய இந்த நபர் சில வருடங்கள் அங்கு பணியாற்றுகிறார். அப்போது அவருக்கு ஒரு பணியானது வழங்கப்படுகிறது. நீண்ட தூரம் சென்று இந்த நிறுவனத்திற்கு தேவையான உபரி பாகங்களை வாங்கி கொண்டு வரக்கூடிய பணிதான் அது. அப்படி கொடுக்கக்கூடிய பணியை அவர் சிறப்பாக செய்து முடிக்கிறார். முடித்த பிறகுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த சுற்று வட்டார பகுதியிலே இதுபோன்ற உபரி பாகங்கள் விற்பனை நிலையம் என்பதே இல்லை, ஏன் நாம் உபரி பாகங்கள் விற்பனை நிலையம் ஆரம்பிக்க கூடாது என்ற எண்ணம். ஆனால் அதற்கான மிகப்பெரிய அளவில் பொருளாதார வசதி இல்லை என்பதை உணர்ந்த அந்த நபர் சிறிதாக தள்ளுவண்டி போல் கடையை ஆரம்பிக்கலாம் என்று எண்ணி அந்த வேலையை, உதவியாளர் வேலையை விட்டு விடுகிறார். அவர் நினைத்தபடியே சிறிதாக தள்ளுவண்டி கடை போல் ஒரு தொழிலை துவங்குகிறாருங்க. நல்ல லாபம் நிறைவாக கிடைக்கிறது. அதற்கு பிறகு வாடகை கட்டடத்திற்கு தொழிலை மாற்றுகிறார். லாபம் நிறைவாக கிடைக்க வேலைக்கு பணியாளர்களை அமர்த்துகிறார். நிறைந்த லாபம் கிடைக்க அதை தொடர்ந்து சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுகிறாருங்க. சில வருடங்களுக்கு பிறகு அதற்கு பிறகு நல்ல லாபம் நிறைவாக கிடைக்க அந்த ஏரியாவுக்கு மிக பெரிய டீலராகவும் அவர் மாறி விடுகிறாருங்க. அப்படி மாறியது மட்டுமல்லாது இன்னும் சில வருடங்கள் கழித்த பிறகு ஏன் இந்த உபரி பாகங்களை நாமே தயாரிக்க கூடாது என்று எண்ணி ஒரு தொழிற்சாலையையும் துவங்குகிறாருங்க. தொழிற்சாலையை துவங்கி மிக பெரிய அளவில் மிக வளர்ச்சி அடைந்த நிலையை, புகழின் உச்சத்தை அடையக்கூடிய அளவிற்கு அவருடைய வளர்ச்சி மிக சிறப்பாக அமைகிறது. இந்த வளர்ச்சியானது உடனடியாக கிடைக்கவில்லை. பல வருடங்கள் அவர் கடினமாக உழைத்து இந்த வளர்ச்சியை அடைந்திருக்கிறார். மிகப்பெரிய தொழில் அதிபராகவும் மாறிவிடுகிறார். அதற்கு பிறகு அவர் தொழிற்சாலை அமைந்திருக்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் உள்ள கோவில் ஒன்றில் புனரமைக்கும் பணியானது நடைபெறுகிறது. ஆலயம் புதுப்பிக்கும் பணிக்காக கோவில் நிர்வாகிகள் நன்கொடை வசூலித்து வருகிறார்கள். அப்போது இவரிடம் வந்தும் நன்கொடை கேட்கிறார்கள். அதை கேட்டு இவரும் ஒரு பெரும் தொகையை நன்கொடையாக கொடுக்கிறார். அதை பார்த்தவுடன் ஆலய நிர்வாகிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதை தொடர்ந்து அதற்கான ரசீதியை ஆலய நிர்வாகிகள் எழுதி அவரிடம் கொடுக்க, அதை பார்த்த அவர் இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்கிறார். அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், இதில் நீங்கள் கொடுத்த தொகையும் உங்களுடைய பெயரும் ஆலயத்தின் பெயரும் புனரமைக்கும் பணியாக நன்கொடை வழங்கியிருக்கிறீர்கள் என்பதை குறிப்பிட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதை கேட்டவுடன் சரி என்று அந்த ரசீதியை பெற்றுக்கொள்கிறாருங்க. பெற்றுக்கொண்டதற்கு பிறகு தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம், எனக்கு எழுத படிக்க தெரியாது, அதனால் தான் கேட்டேன் என்று சொல்கிறாருங்க. அப்போது அந்த கோவில் நிர்வாகி, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாத போதே இவ்வளவு பெரிய வளர்ச்சியையும் உச்சத்தையும் அடைந்திருக்கிறீர்கள் என்றால் எழுத படிக்க தெரிந்திருந்தால் என்னவெல்லாம் சாதித்திருப்பீர்கள் என்று அவரிடம் கேட்க, அவர் மிகவும் எளிதாக சொல்லிவிடுகிறாருங்க. எனக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் தலைமை செக்யூரிட்டியாக பணியாற்றியிருப்பேன் என்று சொல்கிறாருங்க. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல குறைகள் காரணமாக உங்களை புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் உங்களிடம் இருக்கக்கூடிய தனித்திறமை என்ன என்பதை கண்டறிந்து அதை நோக்கி பயணிக்கும் போது அனைத்து குறைகளையும் தகர்த்தெறிவதோடு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஏழரை சனியாக இருந்தாலும் சனி பகவானின் பாதிப்பு வெகுவளவில் வீழ்ச்சி அடைவதோடு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கும் அவர் மாறிக்கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியையும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறிய முடியும். குடும்பத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள், மன வருத்தம், வேதனை, அவமானம் போன்ற அனைத்தும் மறைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. டென்ஷன்கள் அனைத்தும் விலகி பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறையில் புதிய வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அந்த புதிய வாய்ப்பு அற்புதமாகவும் கனகச்சிதமாகவும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை வந்து சேரப்போகிறது.
கலைத்துறை, அரசியல் துறையில் புகழ் பெறக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏதேனும் நேர்த்தி கடன் செய்யாமல் வைத்திருந்தால் அந்த நேர்த்தி கடன்களை சரியாக செய்து முடியுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.